காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு இது ஒன்று படித்தேன், அதை கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு. ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்கு முன்னே அந்த ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வாத்தியாருங்க இல்லை டீச்சருங்களை பார்த்து நம்ம வந்து வளர்ந்த பிறகு நல்லா படித்து டீச்சர் ஆயிடணும், அது ஒரு நல்ல பேர், ஒரு டீச்சர்னால் எவ்வளோ கெத்தாக வராங்க, வாத்தியார் வராரு அப்படின்னு அந்த மோட்டிவில் போவோம். ஏன்னா அவங்க வந்து அவங்ககிட்ட இத்தனை பேர் படிக்கிறாங்க, எங்கே போனாலும் நான் அவங்ககிட்ட படித்தேன் டீச்சர்னால் அந்த டீச்சருக்கு ஒரு சந்தோஷம் வருது, இதை தான்டா மெயினு, இதை மாதிரி தான் நம்ம ஆகணும் அப்படின்றான். கொஞ்ச நேரத்தில் அந்த ஹெச்எம்ன்றவர் வராங்க, தலைமை ஆசிரியர்னு. வந்தவுடனே இந்த டீச்சரை எழுந்து அவங்களுக்கு வந்து மரியாதை தராங்க. அவங்களுக்குன்னு தனி ரூம் இருக்குது ஹெச்எம்முக்கு அப்படின்னு. உடனே இவன் பார்க்குறான், நம்ம இதே மாதிரி படித்து இந்த டீச்சருக்கு மேலே ஹெச்எம் ஆகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்றோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு விழா ஒன்று நடக்குது. அதான் எஜுகேஷனை பற்றி ஏதோ ஒரு மீட்டிங் போடுறாங்க. அப்போது அந்த டிஇஓன்றவர் வரார். என்னது டிஸ் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர், எஸ், அவர் வரார். அவர் வராருன்னு இந்த ஹெச்எம்லேருந்து எல்லாம் போய் அவர் கார் கதவை திறக்கிறாங்க. எல்லாம் பெரிய பந்தோபஸ்தோடு அவர் கூட்டாருங்க. உடனே அந்த பையன் யோசிக்கிறான், நம்ம டீச்சர் ஹெச்எம்மோட டிஇஓ ஆகிடலாம், ஏன்னா ஒரு ஹெச்எம்மே வந்து கதவு திறக்கிறாங்க பார், இதுதான்டா ஆகணும் அப்படின்றான். அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படி இருக்கும்போது அந்த டிஇஓ வந்து எல்லாம் உள்ளே போய்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சிஇஓ வரார், சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் அவர் வரார். வந்தவுடனே அந்த டிஇஓ வரார், வெளியே வந்துட்டு இவரை கூப்பிட்டு போகிறார். உடனே அதே பையன் யோசிக்கிறான், நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் படித்து சிஇஓ ஆகணும், அப்போ தான் அந்த ஹெச்எம்மு டீச்சரு டிஇஓலாம் வராங்க, இதுதான் நல்லா, இதுதான் இப்படி தான் படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், எவ்வளோ மதிப்பு பார்த்தியா அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கவே இல்லை. என்னடா எதுக்குடா வெயிட்டிங்னு பார்த்தா ஜேடி வரார், ஜாயிண்ட் ஜாயிண்ட் டைரக்டராக அவர் வரார். அவர் வரும்போது அவருக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. வந்தவுடனே ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் பெரிய பதவி. உடனே எல்லாம் போட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச போதும் எல்லாம் ப்ரைஸ்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லா பசங்களும் போகிறாங்க. அப்போது அவர் கார்லாம் ரெடி ஆகிடுச்சு. அவர் கிளம்புற நேரம் வரும்போது அவர்கிட்ட யாரோ ஒருத்தர் என்னமோ சொல்கிறாங்க. சொன்னோன்னே அப்படியாட்டு அந்த ஸ்கூலில் வந்து பேக் சைடு அந்த ஸ்கூல் பின் பக்கமாக நடந்து போகிறார். போனால் அது ஒரு மாதிரி சின்ன குறுக்கு ரோடு மாதிரி போகுது, ஒத்தடிப்பு அது மாதிரி. போனால் அங்கே ப பழைய ஓலை குடிசை மாதிரி இருக்குது. அங்கே போகிறாரு. போயிட்டு நிற்கிறார். நின்னா அந்த குடிசையில் ஒரு வயசான அம்மா இருக்காங்க. யார் தம்பி என்ன வேணும்? இவர் காரில் இந்த ஸ்கூல்லேருந்தே இருக்குது, இவர் மட்டும் நடந்து போகிறாரு, கூட இவங்க எல்லாம் போகிறாங்க. யார் தம்பி என்ன வேணும்னு. இல்லை இங்கே ராமசாமி வாத்தியார் வீடு இதான். நான் ஆ இதுதான், என்ன விஷயம்னு. இல்லைம்மா நான் அவரை பார்க்கணும். நீங்கள் யார்? நான் அவர்கிட்ட படித்த பையன், அவரை பார்க்க வந்தேன்னு சொல்லுங்கன்னு. சரின்னு கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்றாங்க. அவர் ஒரு எண்பது வயசுக்கிட்ட இருக்குது. அவர் தள்ளாடின்னு வரார். வந்துட்டு யார் தம்பி யாருன்னா. ஐயா நான் உங்ககிட்ட படித்தவன், நான் நான் வந்து இப்போது ஜேடியாக இருக்கேன் அப்படின்னு. உடனே அப்படியா, நான் உங்ககிட்ட படித்தனால்தான் நீங்கள் எனக்கு நல்லா உங்கள் படித்தனால நான் இந்த இவ்வளோ தொலை முன்னுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து இந்த ஸ்கூலில் நான் தான் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்தேன். உங்களை பற்றி சொன்னாங்க, சரி பார்த்துட்டு போகலான்னு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னா. கூட அந்த பையனும் வந்து பார்த்துருக்கான். இதனால் அது நம்ம ஜேடி தான் பெரிய ஆளுன்னு பார்த்தா அந்த ஜேடியே வந்து அந்த கிளாஸ் டீச்சராக தான் பார்க்குறாங்க. உங்கள்கிட்ட படித்தேன் அப்படின்னு அந்த டீச்சரை பார்த்துக்கணும். ஸோ ஒரு டீச்சரை மனசு வச்சா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸை வந்து உருவாக்குறாங்க. அது மறக்க முடியாத இது டீச்சர் தான். ஏன்னா நம்ம தப்பு பண்ணாலும் எது பண்ணாலும் நம்ம ஸ்கூல் லைஃப்பே எடுத்துக்கலாம், ஒரு ஏழு மணி நேரம் அவங்க கூட தான் இருக்கும். ஒவ்வொரு டைமில் அந்த கிளாஸ் டீச்சரும் அந்த பீரியடு முடிச்சுட்டு போகும்போது ஏன்டா இவங்களாம் போயிட்டாங்களோ அப்படின்னு அவன் இருப்போம். சில நேரத்தில் நம்மளே கூட, நான் கூட பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு வாத்தியார் ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் கூட போகக்கூடாதுன்னு தர்ணா பண்ணுவோம். அந்த மாஸ்டர் அந்த வாத்தியார் எங்கே போகிறாரோ அந்த கிளாஸுக்கு செக்ஷனே மாற்றி போயிருக்கேன் நான். அப்படிலாம் இருக்குது. இது மாதிரி இருக்குது அந்த பையன் நினைக்கிறது. அது இந்த கதை எதுக்குன்னா, இன்றைக்கி ஒன்று நடந்ததுங்க ஆந்திராவில். இன்றைக்கில் ரெண்டு நாள் முந்திரி வச்சுக்கலாம், ஏன்னா டிவியில் போட்டாங்க. என்னன்னா ஒரு வாத்தியார் ஒருத்தர் பத்து வருஷமாக அந்த ஸ்கூலில் இருக்கார். அது எல எலிமெண்ட்ரி ஸ்கூல் மாதிரி தான் இருக்குது, சின்ன ஸ்கூல் தான் அது. அங்கே ஒன் டு எயிட் வரைக்குமே இருக்குது. அந்த நிறைய பசங்க படிக்கிறாங்க. அவர் எல்லார்ட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறார். வாத்தியார் தான், ஆந்திராவில் தான். அது வந்து எந்த பையனாக ஒரு டல்லாக வந்தானா அவன் கூட உட்காந்து என்ன டல்லு, ஏன் சாப்பிடல, என்ன ஏதுன்ட்டு அவன் கூட அப்படியே ரொம்ப லிங்க் ஆகிட்டு அவனை அப்படியே இது பண்ணிவிட்டு அனுப்புறது. அவருக்கு திடீர்னு பத்து வருஷம் ஆயிடுச்சுன்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. எங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அவரும் சரின்ட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு, இது வந்து அந்த ஸ்கூல் பசங்களுக்கு தெரிஞ்ச போது பேரண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் வந்து தர்ணா பண்ணுறாங்க, போகக்கூடாது போகக்கூடாதுன்னு. அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது கவர்மெண்ட் போட்ட இது, நான் போய் தான் ஆகணும், அதனால் நான் இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தானே உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஏதோ சொல்கிறார். அவருக்கும் போகிறதுக்கு மனசு கஷ்டம்தான், இருந்தாலும் கவர்மெண்ட் ரூலை மதிக்கணுமேன்றதுக்காக அவர் சொல்கிறாரு. இது என்னாச்சுன்னா கடைசியில் அவர் சரின்ற ரூல் படி போகிறாரு. அந்த ஸ்கூலில் வந்து ஒரு இரநூறு பசங்க படிக்கிறான்னு வைங்களேன், கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு பேர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கின்னு அந்த ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி போட்டாங்க. அதாவது இதை மாதிரி வாத்தியார் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது பசங்க அழுது பார்த்துருக்கோம். ஏன் நம்ம பீரியட்லேயே கூட நம்ம அழுதுருக்கோம். வாத்தியார் வீட்டுக்கு போயிட்டு சும்மா அது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த ஃபீலிங் இருக்குங்க, அப்புறம் மறந்துடுவோம். இது என்னன்னா நூற்றி முப்பத்தி மூணு பேரும் இந்த ஸ்கூல் இந்த டிசி வாங்கிக்கின்னு அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. எவ்வளோ ஆச்சரியம் பார்த்தீங்களா? அப்போ அந்த வாத்தியார் எவ்வளோ நல்லா பசங்க மேலே இது பண்ணியிருப்பார், கவனிச்சிருப்பார். இதுக்கு அவரை பார்த்தா ஒன்றும் சாதாரணமாக இருக்கார். ஒன்றும் பணக்காரன் கிடையாது, டெய்லி சாக்லேட் அது இது கொடுத்து கூட இல்லை. அந்த அன்பு தாங்க, அதுதான் விஷயம். இப்படியே இருக்காங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தேன். ஸோ இதை பற்றி ஷேர் பண்ணோம். நம்ம கூட நம்ம நம்ம படிக்கும்போது இந்த வாத்தியாரெல்லாம் மறக்கவே முடியாது. நானும் என் கையெழுத்து வந்து ஓரளவு நல்லா இருக்குங்க. காரணம், நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இமானுவேல்னு ஒரு வாத்தியார் இருந்தார். இமானுவேல் அவர் கிறிஸ்டியன் தான் அவர். ஆனால் அப்போல்லாம் அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. வாத்தியாருங்க வந்து பசங்களை ரை அடிக்கலாம். அவர் சின்ன மோளக்கட்டை மாதிரி எடுத்தார். இந்த தவுல் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி ஸ்டிக்கு தான் எடுத்தார். சட்டுக்குள்ளே வச்சு புல்கை சர்ட் போடுவார். அதுக்குள்ளே ஒரு சொல்லிட்டு வந்துடுவார். அதுக்கு அவர் கையில் இருக்கிறதே தெரியாது. அப்படி கையில் பிடிச்சி அப்படி சட்டுக்குள்ளே வச்சுருப்பார். அது வந்தோடனே அந்த டேபிள் அது வச்சுருவார். அப்போ தெரிஞ்சிக்க வேண்டியதான் என்னவோ யாருக்கோ இருக்குதான்னு. ஒரு எழுத்து மிஸ் ஆனால் கூட அந்த டேபிளில் கையை வைக்க சொல்லி பட்டு பட்டுன்னு முட்டி மேலே போடுவார். அந்த நேரத்தில் நல்லா திட்டுவோம். என்ன வீட்டில் போய் சொன்னால் கூட வந்து கேளுமான கூட எங்கள் அம்மா வரமாட்டாங்க, எங்கள் அப்பா வரமாட்டார். இல்லை இல்லை சரியாக போயிடும் சரியா போட்டு அடிச்சு மறுநாள் அந்த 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 வலி நைட்டெல்லாம் இருக்கும். மறுநாள் எழுதும்போது அவருடைய அடிச்சு அந்த ஞாபகம் வந்து இருக்கும். இன்றைக்கும் நான் எதனா எழுதும்போது கூட அந்த இம்மானுவேல் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அது அவர் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸில் நான் ஒருத்தன்னு வைங்களேன். இன்றைக்கும் அவர் பேரை சொன்னேன். அவர் இல்லை இப்போ கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் இருந்திருந்தாலும் அவருக்கு நூற்றி இருபது வயசு ஆகிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அவரும் அதே மாதிரி மாணிக்க வாசன் ஒரு வாத்தியார் இருந்தார், முருகேசன் ஒரு வாத்தியார் இருந்தார், அது மாதிரி பக்ரிசாமின்னு ஒருத்தர் இருந்தார், பத்மநாபன் ஒரு எச்எம் இருந்தார். எங்கள் சித்தப்பா சொந்த எங்கள் அப்பாவுக்கு பெரியப்பா பையன் நவநீத கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். உண்மையிலேயே தங்கமானவங்க அவங்களாம். அவர் வந்து அவர் கிளாஸில் தான் எனக்கு அவர் கிளாஸ் டீச்சராக போட்டாங்க. அவர் அடிக்கவே மாட்டார். இருந்தாலும் எல்லா பசங்களும் கலாட்டா பண்ணாங்க, கண்டுக்க மாட்டார். என்ன பண்ணால் மட்டும் கிளாஸ்லேயே சொல்லுவார், உங்கள் அம்மாக்கிட்டே சொல்கிறேன்னுவார். அதை மாதிரி வாத்தியார். அது ஒரு ஜாலியான பீரியட். உண்மையிலே அவங்கள மறக்க முடியாது. அவர் புக்கெலாம் எழுதுவாருங்க, சரித்திர புக். அப்போல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட கிடையாது, அந்தந்த டீச்சருங்களே எழுதலாம். இவர் ஹிஸ்ட்ரி வாத்தியார்னா நிறைய ஹிஸ்ட்ரி புக்கு எழுதியிருக்காரு. எழுதுனா இவங்க எச்எம் வந்து இவருக்கு இவர்கிட்டருந்து காப்பி ரைட்ஸ் போட்டு அவர் எடுத்துப்பார். அவர் பத்மநாபன் பேரை போட்டு அவர் போய் எழுதுன மாதிரி பண்ணிப்பார். இவரும் சரின்னு விட்டுருவார். அது மாதிரிலாம் இருக்குது. அப்போ அது மாதிரி நல்லவங்களாம் இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. எதுனாலும் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும், இல்லை காப்பி ரைட்ஸ் போட்டு எவ்வளோ பைசான்னு அந்த பைசாக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார். அது மாதிரி அதெல்லாம் இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப நல்லாவும் இருக்குது. வாத்தியார் வேலைன்றது ரொம்ப புனிதமான தொழிலாக தெரியுது. இன்றைக்கி இந்த ஆந்திரா நிகழ்ச்சி ரொம்ப மனசை இதுவாச்சு. அதான் வேறு ஒன்றும், அதை பற்றி தான் பேசுகிறேன். ஓகே, பிடிச்சிருந்தா ஆய சொல்லுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.